அனைவருக்கும் வணக்கம். ஏப்ரல் மாதம் வந்து இந்தியாவோட நாடாளுமன்ற தேர்தல் வந்து வரப்போகுது. ஸோ அந்த பட்சத்தில் வந்து இப்போது எல்லா கட்சிகளுமே வந்துட்டு கூட்டணி சேர்றதா இல்லை தனித்து போட்டியிடுறதா அப்படின்னு ஏகப்பட்ட யோசனைகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டை பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா திமுக கூட்டணியில் எத்தனை பேர் இருக்காங்க, சீட்ஸ் எத்தனை இருக்குது அப்படின்னு கிட்டத்தட்ட முடிவாயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இதில் மெயினாக நம்ம இன்றைக்கி பேச போகிறது என்னென்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா, நியூஸில் திடீர்னு என்ன வருது, இவங்களுக்கு வந்து ஒரு அஞ்சு மக்களவை தொகுதி கொடுத்துருக்காங்க, ஒரு மாநிலங்களவை தொகுதி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம இந்த மக்களவை மாநிலங்களவை அப்படின்னா என்ன அப்படின்ட்டு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கலாம், ஆனால் இன்னும் கொஞ்சம் பேர்த்துக்கு தெரியாமல் இந்த தகவல் இருக்குது அப்படின்னு கண்டிப்பாக நமக்கு தெரியும். ஸோ அதனால தான் இதை பற்றி பேசலாமே அப்படின்னு முடிவு பண்ணோம். அதாவது இந்தியாவில் வந்து மக்களவை மாநிலங்களவை அப்படின்னு ரெண்டு இருக்குது. அதாவது லோக்சபாங்கிறது மக்களவை, ராஜ்யசபாங்கிறது மாநிலங்களவை. ஸோ இந்த லோக்சபா அப்படிங்கிறதான் வந்து பார்த்திங்கன்னா மிக பவர்ஃபுல்லான ஒரு அந்தஸ்து அப்படின்னு தான் சொல்லணும். மக்களவை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய நபர்கள் இருக்கிறது. அதாவது இப்போ நம்ம நம்ம தொகுதிக்கு ஒரு எம்பி வந்து நம்ம ஓட்டு போட்டு செலக்ட் பண்ணுறோம் தெரியுமா? நம்ம ஓட்டு போட்டு ஒரு எம்பி நம்ம செலக்ட் பண்ணி அனுப்புகிறோம், எங்கே டெல்லிக்கு அனுப்புகிறோம். ஸோ அதை தான் வந்து பார்த்திங்கன்னா மக்களவை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மக்களவைக்கு தான் வந்து பவர்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. இந்தியாவில் மொத்தம் மொத்தம் ஐநூற்றி நாற்பத்தஞ்சு தொகுதிகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க இந்தியா ஃபுல்லாக. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் எப்படி முப்பத்தொம்போது ப்ளஸ் பாண்டிச்சேரி சேர்த்து நாற்பது வருது இல்லையா, அதே மாதிரி இந்தியா ஃபுல்லாக வந்து ஐநூற்றி நாற்பத்தஞ்சு தொகுதிகள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் மெஜாரிட்டியாக வர்றவங்க தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆட்சி அமைப்பாங்க. லாஸ்ட் டைம் பிஜேபி வந்து பார்த்திங்கன்னா ஆட்சி அமைச்ச மாதிரி. ஸோ இப்போ எலெக்ஷன் வரப்போகுது. ஸோ இந்த ஐநூற்றி நாற்பத்தி அஞ்சு மக்களவை தொகுதி இருக்குது. ஸோ இதில் போட்டியிடுறவங்க வின் பண்ணிடுவாங்க. இது வந்து மக்களவை. மாநிலங்களவை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இதில் முக்கியமாக வந்து மக்களவையில் வந்து அதிக தொகுதிகளை கொண்ட ஸ்டேட் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா உத்தரப்பிரதேசம் தான். எண்பது தொகுதிகள் வந்து பார்த்திங்கன்னா உத்தரப்பிரதேசத்தில் இருக்குது. அது தமிழ்நாட்டை விட மிகப்பெரிய ஒரு ஸ்டேட்டு. ஸோ இது வந்து மக்களவை. மாநிலங்களவை அப்படிங்கிறது என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா இப்போ சொல்கிறாங்கல்ல அஞ்சு மக்களவை தொகுதி. ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா தமிழ்நாட்டில் விருதுநகர், மதுரை, சேலம் ஒரு அஞ்சு தொகுதி கொடுத்துட்டு ஒரு மாநிலங்களவைன்னு சொல்லுவாங்க. மாநிலங்களவைனா தொகுதி கிடையாது. அதாவது இப்போல்லாம் நமக்கு வந்து மினிஸ்டர்ஸ் இருக்காங்க தெரியுமா, நிர்மலா சீதாராமன் இருக்காங்க. அதே மாதிரி இப்போ நம்ம எல் முருகன் இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ எங்கேயுமே போட்டிட்டு வெற்றி பெறலை. இருந்தாலும் அவங்க எப்படி மினிஸ்டர் ஆனாங்க அப்படின்னா அவங்க வந்து மாநிலங்களவை வழியாக வந்து பார்த்திங்கன்னா அவங்களும் எம்பி ஆனவங்க தான். ஸோ இந்த மாநிலங்களவை அப்படிங்கிறது என்னென்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா ராஜ்யசபா அப்படின்னு சொல்லப்படுது. ராஜ்யசபாவில் மொத்தமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூத்தி ஐம்பது இடங்கள் தான். அதில் ஒரு ஐநூற்றி நாற்பத்தஞ்சு எம்பி வந்து ஃபில் பண்ண முடியும். ஸோ இதன் வழியாக வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி ஐம்பது இரநூத்தி ஐம்பது எம்பிஸை வந்து பார்த்திங்கன்னா தேர்ந்தெடுப்பாங்க. ராஜ்யசபா வந்து மக்களால் ஓட்டு போடுறது கிடையாது. லீகல் அசம்பிளி மெம்பர்ஸ், அதாவது நம்ம சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்கல்ல, எக்ஸாம்பிள் தமிழ்நாட்டில் வந்து இப்போ இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியை சேர்த்து இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு எம்எல்ஏ இருக்காங்க தெரியுமா, அவங்க வந்து பார்த்திங்கன்னா மறைமுகமாக ஓட் பண்ணி செலக்ட் பண்ணுவாங்க. அதிகபட்சம் வந்து இப்போ இரநூத்தி இரநூத்தி நா ஐம்பது தொகுதிகளில் வந்து பார்த்திங்க இரநூத்தம்பது சீட் டோட்டலாகவே இந்தியாவில் இரநூத்தம்பது சீட்டு தான். தமிழ்நாட்டுக்கு வழங்கப்பட்டிருக்குது பதினெட்டு சீட்டு. ஸோ இந்த பதினெட்டு சீட்டை வந்து கூட்டணி கட்சிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சீட்டு கொடுக்குறேன் ஒரு சீட்டு கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருப்பாங்க. இப்போ எப்படி நம்ம கமல்ஹாசன் அவர்கள் கொடுத்தாங்க தெரியுமா, மக்களவை கொடுக்கல. ஸோ அவர் சொன்னது தெரியுமா, எங் அதாவது தமிழ்நாட்டில் எங்கேயும் நான் போட்டியிடல, ஆனால் கூட்டணி கட்சிகளுக்காக நான் போய் பிரச்சாரம் பண்ணுவேன்னாரு. அவருக்கு வந்து ஒரு தொகுதி கொடுக்கல, ஒரு தொகுதி கொடுக்கல, மாநிலங்களவை உறுப்பினர் கொடுத்துட்டாங்க. அதாவது அவர் வந்து எலெக்ஷனில் போட்டி போடாமையே மக்கள் ஓட் பண்ணாமலே வந்து பார்த்திங்க அப்படின்னா மக்கள் நீதி மய்யம் சார்பாக ஒரு எம்பியை வந்து அவங்களுக்கு கிடைக்க போகுது. பார்லிமெண்ட்டு தான் அது வந்து மேல் சபைன்னு சொல்லுவாங்க ராஜ்யசபாவை. என்ன தான் மேல் சபையாக இருந்தாலும் பவர் வந்து லோக்சபாவை விட அவங்களுக்கு கம்மியான பவர்ஸ் தான் இருக்குது. ஸோ மொத்தம் இரநூத்தி ஐம்பது இடங்கள் சொன்னோன்னா அந்த இரநூத்தி ஐம்பதில் பன்னிரெண்டு இடங்கள் வந்து பார்த்திங்கன்னா குடியரசுத் தலைவர்கிட்ட வந்து போயிடும். அந்த பன்னிரெண்டு இடங்களை குடியரசுத் தலைவரே வந்து பார்த்திங்கன்னா அதாவது இந்த கலை, சினிமா, அதுக்கப்புறம் சமூகத்தில் நல்லது பண்ணவங்க அப்படின்னு ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டை ஒரு குரூப் இருக்காங்க தெரியுமா. ஸோ அவங்களில் கலைத்துறை எக்ஸாம்பிள் நம்ம இப்போ ஏ சாரி இளையராஜா அவர்களுக்கு கொடுத்ததா இருக்கட்டும், பிடி உஷா இருக்காங்க, சச்சின் டெண்டுல்கருக்கு கொடுத்தாங்க, கௌதம் காம்பீருக்கு கொடுத்தாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா கலைத்துறை, விளையாட்டுத்துறையிலலாம் வந்து சேவை பண்ணவங்களுக்காக வந்துட்டு ஒரு பன்னிரெண்டு இடங்களை வந்து பார்த்திங்கன்னா குடியரசுத் தலைவர் வந்து அலோகேட் பண்ணிடுவாங்க. அவங்க கட்சி சாராத நபர்கள் தான். அது ஓகே. மிச்சம் இரநூத்தி முப்பத்தெட்டு இடத்த வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மறைமுகமாக ஓட் பண்ணி இப்போது எக்ஸாம்பிள் ஒரு நூற்றி இருபது எம்எல்ஏ இருக்காங்க நம்ம தமிழ்நாட்டில். ஸோ அவங்கெல்லாம் ஓட் பண்ணி கமல்ஹாசனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு எம்பியாக வாய்ப்பு கொடுப்பாங்க. இவங்க பேசுகிறது விவாதங்கள்லாம் கலந்துக்கிடலாம் இந்த இரநூத்தம்பது பேர். ஆனால் முக்கியமான பட்ஜெட்டில் சைன் போடுறது, பேசுகிறது, எதுக்கு கேள்வி கேட்கலாம். ஆனால் இவங்க வந்து அவங்கள விட, அதாவது லோக்சபாவை விட கம்மியான பவர் கொண்டவங்க தான். ஸோ புரிஞ்சுக்கோங்க, மொத்தம் மக்களவை வந்து ஐநூற்றி நாற்பத்தி அஞ்சு இருக்குது, மாநிலங்களவை வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி ஐம்பது இருக்குது இந்தியாவில். ஸோ இதை ஃபஸ்ட்டு நம்ம புரிஞ்சுக்கிட்டாலே இவங்க சொல்கிறது புரியும். ஏன்னா டிவியில் அடிக்கடி மக்களவை இவ்வளோ, மாநிலங்களவை இவ்வளோ அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா மாற்றி மாற்றி பேசும்போது ஒரு டவுட் வரும் இல்லையா? ஸோ அதை கிளியர் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்தேன். ஸோ இதில் ஏதாவது டவுட் இருக்குது, நம்ம சொன்ன டவுட் இருக்குது அப்படின்னா தயவு செஞ்சு கேளுங்க. அதிகபட்சம் வந்து பார்த்திங்கன்னா ராஜ்யசபாவில் முப்பத்தோரு சீட்டு எங்கே? உத்தரப்பிரதேசம், நம்மளோட மிகப்பெரிய ஒரு, அதாவது மொத்தம் எண்பது லோக்சபா, அதுக்கப்புறம் வந்துட்டு முப்பத்தொன்று ராஜ்யசபா மெம்பர்களை கொண்டதான் உத்தரப்பிரதேசம். ஸோ மிகப்பெரிய ஊர் இந்தியாவில் அப்படின்னா அது உத்தரப்பிரதேசம் தான். அதுக்கப்புறம் தமிழ்நாடு, மகாராஷ்டிராலாம் நாற்பது நாற்பதுலாம் வருது. ஸோ இந்த டீட்டெயில் இப்போ தான் தெரியும் அப்படின்னா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இதில் ஏதாவது டவுட் இருக்குது, நீங்கள் சொன்னது தப்பு அப்படின்னு சொல்கிறீங்கன்னா தயவு செஞ்சு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் என்னை திருத்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.